நாகர்கோவில் அருகே சோழன் திட்டை அணையில் நீரில் மலர் தூவி உலக நீர் தினம் அனுசரிக்கப்பட்டது. நீரின் தன்மையை உணர்ந்து வீணாக கடலில் கலக்கும் நீரை தடுப்பணை கட்டி பாதுகாக்க வேண்டும் என ஆதிதிராவிடர் முன்னேற்ற இயக்கம் அரசுக்கு கோரிக்கை விடுத்தனர். உலக தண்ணீர் தினம் ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் 22ஆம் தேதி அன்று கொண்டாடப்பட்டு வருகிறது. பூமியில் உயிர்கள் வாழ்வதற்கான அடிப்படை விஷயங்கள் ஒன்றாக இருக்கிறது நீர். ஆழ்கடலில் வாழும் உயிரினங்களுக்கும் பாலைவனத்தில் வாழும் உயிரினங்களுக்கும் நீரின்றி வாழ்க்கை இல்லை. நீரே பூமியில் உயிர்கள் வாழ்வதற்கான வாய்ப்பை வழங்கியிருக்கிறது. ஆனால் இன்று மனிதனுடைய அடிப்படை தேவைகளான உணவு, உடை, இருப்பிடத்திற்கு அடுத்தபடியான சுத்தமான குடிநீர் இடம்பெற்றுள்ளது. அந்த அளவுக்கு தண்ணீரின் தேவை இன்றைக்கு அதிகரித்துள்ளது. தண்ணீரின் அவசியத்தை வலியுறுத்தி கடந்த 1992ஆம் ஆண்டு ரியோ டி ஜெனிரோவில் நடைபெற்ற சுற்றுச்சூழல் மற்றும் வளர்ச்சிக்கான ஐக்கிய நாட்டு சபை மாநாட்டில் மார்ச் 22ஆம் தேதி உலக தண்ணீர் தினமாக கடைபிடிக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. இயற்கையின் வரப்பிரசாதமான நீரின் முக்கியத்துவத்தை அனைவரும் அறிந்து கொள்வதற்காக கடந்த 1993ஆம் ஆண்டு மார்ச் 22ஆம் தேதி உலக தண்ணீர் தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இரு உலக நீர் தினம் என்று கடைபிடிக்கப்பட்டது. நாகர்கோவிலை அடுத்து சோழன்திட்டு அணையில் ஆதிதிராவிட முன்னேற்ற இயக்கத்தின் சார்பில் நீரில் மலர் தூவி நீர் தினம் கடைபிடிக்கப்பட்டது. வரும் காலத்தில் உலகப்போர் என்பது நீருக்கானதாக இருக்கும் எனவும் நீரை காசு கொடுத்து வாங்குவது நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. இந்திய அளவில் கொடுக்கப்பட்டுள்ள அறிக்கையில் தமிழகத்தில் நிலத்தடி நீர் மட்டம் குறைந்து வருவதாக கூறியுள்ளது. ஆகவே கடலில் வீணாக கலக்கும் நீரை தடுப்பணைகள் அமைத்து பாதுகாக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஆதி திராவிடர் முன்னேற்ற இயக்கத்தினர் அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இன்னைக்கு உலக நீர் தினமானது இன்னைக்கு உலகம் முழுவதும் மார்ச் 22ஆம் தேதி இன்னைக்கு கொண்டாடப்படுகிறது. இன்னைக்கு 2025ஆம் ஆண்டுக்கான உலக நீர் தினம் என்பது வந்து இதனுடைய கருப்பொருளை வந்து நீரினுடைய தன்மைக்கானதாக இன்னைக்கு இருக்கிறது. இன்னைக்கு வருகிற காலம் என்பது வந்து இன்னைக்கு நீரின்றி உலக அமையாது என்கிற வார்த்தையின் அடிப்படையிலே தான் இன்னைக்கு உலகம் நடக்க வேண்டிய சூழ்நிலைக்கு வந்திருக்கிறது. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதுவரையிலும் உலகப் போர்கள் நடந்தது. ஆனால் இனி வருகிற உலகப் போர் என்பது வந்து அறிவியல் அறிஞர்களால் இன்னைக்கு சொல்லப்படுகிற ஒரு காரியம் என்னவென்று சொல்லி பார்த்தா, நீருக்கான போர் தான் இனி வரக்கூடிய சூழல் இருக்கு. காரணம் இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, உலகம் முழுவதிலும் நீர் காசு கொடுத்து வாங்க வேண்டிய சூழ்நிலைக்கு இன்னைக்கு தள்ளப்பட்டாச்சு. அனைத்து வீடுகளிலும் சரி, கடைகளிலும் சரி, எங்கு போனாலும் இன்னைக்கு காசு கொடுத்தால் தான் நீர் என்கிற நிலைமை வந்து கொண்டு இருக்கிறது. ஆகவே வருங்காலம் என்பதும் வருங்கால சந்ததி என்பதும் நீருக்காக ஓடுகிற ஒரு சூழ்நிலை வரப்போகிறது. ஆகவே இது வந்து உலக நீர் தினம் என்பது வந்து ஏதோ பேரளவு அல்ல, பேச்சளவு அல்ல. இது வந்து மனிதனுடைய அத்தியாவசிய தேவையாக இருக்கிறது. உணவின்றி கூட மனிதன் வாழ்ந்து விடலாம், ஆனால் நீரின்றி வாழ முடியாது, எந்த உயிரினமும் வாழ முடியாது என்பதுதான் என்னுடைய கருத்து. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு பூமியில வந்து நீரினுடைய அளவு என்பது வந்து இன்னைக்கு 5%க்கு 7% தான் இருக்குது. மீதி எல்லாம் 95% மேல வந்து கடல்ல இருக்குது. ஆகவே இந்த 1%, இன்னும் 1%, 2% நீர் என்பது வந்து நீர்ப்பதம் மேகத்தில் இருக்கிறது. ஆகவே இந்த மழையாக பொழிந்தால் கூட இந்த அளவு பூமியானது தன்னுடைய நீர்த்தன்மையை ஏற்குமா, நீர்த்தன்மையிலே காத்து நிற்குமா என்பது கேள்விக்குறியாக தான் இருக்கிறது. ஆகவே இப்பொழுது கூட சமீபமான அறிக்கை இந்திய அளவிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த தமிழ்நாட்டில், குறிப்பாக தமிழ்நாட்டில் வந்து நிலத்தடி நீர்மட்டம் என்பது மிகவும் குறைந்து வருகிறது என்கிற ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்கிறாங்க. இது வந்து ஒரு செய்தி அல்ல, வேதனைக்குரிய விஷயமாக தான் எங்களை போன்ற சமூக ஆர்வலர்கள் நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே இந்த நீரினுடைய தன்மை என்பது மிகவும் அவசியமானது. ஆகவே தமிழக அரசு வந்து இந்த நீரினுடைய தன்மையை உணர்ந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆறுகளில், டேம்ல உள்ள நீர்கள் எல்லாம் வீணாக கடல்ல கலக்குது. ஆகவே அனைத்து நீரும் கலக்கிறது வந்து தவறானது. ஆகவே அதை தடுப்பணைகள் கட்டி அதை பாதுகாக்கப்பட வேண்டும். இன்னைக்கு வந்து ஆதி காலத்திலே வந்து கற்கால மனிதனை தொட்டு சொல்லி வரும் பொழுது பார்த்தா நாகரிகமோ அல்லது அறிவியல் ரீதியாகவோ வளர்ந்திருக்காமல் இருந்தாலும் அணைகள் கட்டப்பட்டன. ஆனால் இன்று எல்லாம் வளர்ந்திருந்தும் அணைகள் கூட கட்ட வேண்டாம். ஆனால் தடுப்பணை கட்டுப்பதற்கு கூட இன்னைக்கு வந்து அரசாங்கம் கொஞ்சம் யோசிக்கிறது என்று சொன்னால் வேதனைக்குரிய விஷயம். ஆகவே இது போன்ற சூழல்கள் மாறணும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டத்திலுமே இந்த சோழன்திட்டு அணை என்பது வந்து இன்னை ஒரு தடுப்பணையாக சிறப்பான ஒரு இடத்துல இருக்குது. ஆனால் இதனுடைய சட்டர்கள் சரி செய்யப்பட்டாலே நீரினுடைய தன்மையை பாதுகாக்கலாம். ஆகவே நீரை பாதுகாப்போம். உலக நீர் தினம் என்பது வார்த்தை அல்ல, வாழ்க்கை என்பதை மக்கள் புரிந்து கொள்ளணும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.